الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஜமாத்துல் ஆஹிரா மாதம் ஐந்தாம் தேதி புனித மஸ்ஜிது நபவியிலே நடைபெற்ற ஜும்ஆ பேருரையை அஷேக் துக்தூர் ஸலாஹுல் புதைர் அவர்கள் நிகழ்த்தினார்கள். தொழுகையினால் கிடைக்கக்கூடிய, தொழுகையை நிலைநாட்டுவ நிலைநாட்டுவதனால் கிடைக்கக்கூடிய பரக்கத்துகள் என்ற தலைப்பிலே அந்த உரை காணப்பட்டது. முதலில் அல்லாஹ்வை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொன்னவர்களாக, தக்வாவை கொண்டு அவர்கள் வசியத் செய்தார்கள். எந்த நிலைமையிலேயும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் ஸ்திரமாக இருப்பதற்கு தக்குவாதான் ஒரு உந்து உந்துகோலாக இருக்கின்றது. அவனை எல்லா கெடுதிகளிலே இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கோட்டையாக தக்குவா இருக்கின்றது. எனவே அந்த தக்குவாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் அல்லாஹ்வை உண்மையான முறையிலே பயந்தவர்களாக முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்ற அந்த திருவசனத்தை மோதி காட்டினார்கள். அடுத்ததாக ஷேக் அவர்கள் முதலாவதாக தொழுகையை பற்றி கூறுகின்ற நேரத்திலே, தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய ஈமானின் அடையாளமாக இருக்கின்றது. பாவங்களை விட்டும் அவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அவனுடைய உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக இருக்கின்றது. அவனுடைய கவலையை போக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கின்றது. போக்கக்கூடிய ஒரு விடயமாக தொழுகை இருக்கின்றது. நலவுகளுக்கெல்லாம் தலையாய ஒரு நலவாக இந்த தொழுகை இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பரக்கத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த செல்வ செழிப்பினை பெற்றுத்தரக்கூடியதாக தொழுகை இருக்கின்றது. அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக தொழுகை இருக்கின்றது. இப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவு, அதாவது ஒவ்வொரு தினமும் இந்த அடியான் மீது கடமையாக்கி இருக்கின்றான். ஐவேளை தொழுகை என்பது முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த கடமையை சரியான முறையிலே பேணி பாதுகாப்பதும் தொடர்ந்தும் அந்த தொழுகையை நாங்கள் விடாமல் தொழுவதும் ஒவ்வொரு அடியானுடைய கடமையாக இருக்கின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் வுஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன், நீங்கள் தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுது வாருங்கள். அதிலும் விசேஷமாக நீங்கள் அந்த நடுத்தொழுகை என்று சொல்லப்படக்கூடிய அசர் தொழுகையையும் தொழுங்கள். அதே போன்று நீங்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக நீங்கள் இந்த தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற அந்த ஆயத்தையும் குறிப்பிட்டார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், அந்த நபியை நம்பக்கூடியவர்கள் யுமினூன பி வல்லதீன யுமினூன பில் ஆகிரத்தி, மறுமையை நம்பக்கூடியவர்கள் அந்த நபியையும் அவர்கள் நம்புவார்கள். அதே போன்று அவர்களுடைய தொழுகையிலே அவர்கள் தொழுகையிலே அவர்கள் அந்த தொழுகையை சரியான முறையிலே பேணி பாதுகாத்து வருவார்கள் என்று முஃமின்களுடைய பண்பை பற்றி, அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுடைய பண்பை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த தொழுகையை யாரெல்லாம் அதனுடைய பெருமதியை உணர்கின்றார்களோ, அதனுடைய அதனால் கிடைக்கக்கூடிய கூலிகளுடைய அந்த கூலிகளை பற்றி தெரிகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அந்த தொழுகையை சிறந்த முறையிலே பேணி பாதுகாத்து தொழ முடியும். எனவே யாருக்கெல்லாம் அதனுடைய பொறுமதி விளங்கவில்லையோ அவர்கள் அந்த தொழுகையுடைய விடயத்திலே பொடுபோக்காக இருப்பார்கள் என்பதனை இஸ்லாம் எங்களுக்கு கூறுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே பல இடங்களிலே திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா தொழுகையை நிலை அதாவது தொழுகையை நிலைநாட்டுவதனுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். எந்த ஒரு வணக்கமும் தொழுகையை போன்று அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப அதனை குர்ஆனிலே கூறியிருக்கின்றான் என்று சொன்னால் அதற்கு அவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம், அவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து இந்த மார்க்கத்திலே இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக தொழுகை இருக்கின்றது. அவனுடைய உள்ளத்துக்கு உயிரோட்டமாக, அவனுடைய உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இந்த தொழுகை இருக்கின்றது. எனவே அந்த தொழுகையை நிலைநாட்டுவது என்பது அதனுடைய நிபந்தனைகளை நாங்கள் பேணி அதனுடைய சட்டத்திட்டங்களுடன் சரியான முறையிலே அதனுடைய சுன்னத்துக்கள் அதிலே அதே போன்று அதனுடைய ஒழுங்குமுறைகள் எப்படி நாங்கள் எந்தெந்த நேரத்திலே தொழ வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் கற்று அதிலே முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் அதனை கற்று அப்படி நாங்கள் தொழுவது என்பது, அப்படி தொழுவதைத்தான் இகாமத்து ஸலா, தொழுகையை நிலைநாட்டுதல் என்ற அர்த்தம் இருக்கின்றது. தொழுகையை நிலைநாட்டுவது என்று சொன்னால் வெறுமனே தொழுவது கிடையாது. அதனுடைய நேரங்களை நாங்கள் சரியான முறையிலே கருத்தில் கொண்டு அதனுடைய நிபந்தனைகள், ஒரு தொழுகை நாங்கள் தொழுகைக்கு நுழைவதற்கு முன்னால் என்னென்ன நிபந்தனைகள் ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டும் என்பதனை அறிந்து அதனுடைய சட்ட திட்டங்களை தெரிந்து அதனுடைய சுன்னத்துக்கள் என்ன, அதனுடைய ஆதாபுகள் என்ன என்பதனை எல்லாம் நாங்கள் அறிந்து நாங்கள் தொழுவதைத்தான் இகாமத்து ஸலா என்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிம் தொழுகை என்பது அந்த நேர அந்தந்த நேரத்திலே அவன் தொழுவது கடமையாக இருக்கின்றது. அந்த நேரத்தை விட்டும் அவன் பிற்படுத்துவது அவனுக்கு ஹலாலாக ஹலாலாக மாட்டாது, ஹராமானதாக ஒரு ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா, தொழுகை என்பது நேரம் குறிப்பிட்ட ஒரு கடமையாக இந்த முஃமின்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், அகிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. நீங்கள் இந்த சூரியன் சூரியன் நடுநிசைக்கு வந்ததிலே இருந்து இரவு வரும் வரைக்கும் உள்ள பகுதியிலேயும், அதே போன்று இரவு பகுதியிலேயும் நீங்கள், அதே போன்று ஃபஜ்ருடைய நேரத்திலேயும் நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஃபஜ்ருடைய தொழுகையை பொறுத்த மட்டிலே மலாய்க்காமார்கள் சன்னினா சன்னிதானம், அதாவது இந்த மலாய்க்காமார்கள் அங்கே வரக்கூடிய, அவர்கள் சமூகம் அளிக்கக்கூடிய ஒரு தொழுகையா ஃபஜ்ருடைய தொழுகையும் இருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அந்தந்த தொழுகையை அந்த நேரத்திலே நிலை நிலைநாட்டுவது என்பது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. எனவே மஸ்ரூக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், லா யுஹாஃபிது அஹதுன் அலா ஸலவாத்தில் ஹம்ஸ் ஃபயுக்தபு மினல் காஃபிலீன். யாரெல்லாம் அந்த தொழுகையை அந்தந்த நேரத்திலே ஐந்து வேளை தொழுகையையும் சரியான முறையிலே பேணி பாதுகாக்காமல் இருக்கின்றார்களோ அவர்கள் மறதியார்கள் மறதியானவர்களிலே அவர்கள் எழுதப்பட்டு விடுகின்றார்கள். எனவே அவர்கள் அதனை அவர்கள் பிற்படுத்துகின்ற நேரத்தில் எல்லாம் அவர்களுக்கு அழிவுதான் இருக்கின்றது. எனவே அந்த அந்த நேரத்திலே ஒவ்வொரு தொழுகையும் தொழுவது முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது என்பதனை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கடுமையான எச்சரிக்கை தொழுகையை வேண்டுமென்றே பிற்படுத்துவதிலே கடுமையான எச்சரிக்கை இந்த மார்க்கத்திலே வந்திருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். யாரெல்லாம் எந்தவித காரணமும் இன்றி வேண்டுமென்றே தொழுகையை பிற்படுத்துகின்றார்களோ, தொழுகையை வேண்டுமென்றே தொழுகையுடைய விடயத்திலே பராமுகமாக இருக்கின்றார்களோ அவர்களை கடுமையான முறையிலே எச்சரிக்கப்பட்டவர்களாக நாங்கள் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா சூரத்துல் மாஊனிலே குறிப்பிடுகின்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு, தொழுகையாளிகளுக்கே கேடு என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அவர்கள் யார்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் அவர்களுடைய தொழுகையுடைய விடயத்திலே தொழுகையை விட்டும் பராமுகமாக இருப்பார்கள். இதற்கு தப்சீருடைய உலமாக்கள் குறிப்பிடுகின்ற நேரத்திலே இதாஅத்துல் வக்த், அந்தந்த தொழுகைக்குரிய அந்த நேரத்தை நேரத்திலே தொழாமல் நேரத்தை வீணடித்துக் கொண்டு அந்த தொழுகையுடைய நேரம் போகும் வரைக்கும் தொழாமல் இருப்பதை தான் அல் குர்ஆனிலே இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று யாரெல்லாம் சோம்பேறித்தனமாக தொழுகின்றார்களோ அவர்களையும் அல் குர்ஆன் எச்சரித்திருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே தொழுகையை வீணடிக்காமல் அந்தந்த நேரத்திலே தொழுவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் எங்களுடைய மரணம் எப்போது வரும் என்று எங்களுக்கு தெரிய மாட்டாது. அடுத்த கணமே நாங்கள் இந்த நாங்கள் மரணத்தை எய்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய மரணமும் எந்த நேரத்திலே எழுதப்பட்டிருப்பது என்பது அவனுக்கு தெரிய மாட்டாது. எனவே தொழுகையை எந்தவித காரணம் இல்லாமல் வீணடிக்கக்கூடியவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். காரணமின்றி தொழுகையை நீங்கள் நீங்கள் வீணடிக்காமல் தொழுகை நீங்கள் பள்ளிகளுக்கு அதாவது பள்ளிகளுக்கே நீங்கள் செல்லக்கூடியதோ நீங்கள் பள்ளிகளுக்கு போகாதவர்களாக இருக்கின்றீர்களா? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். தொழுகையை வேண்டுமென்றே அதாவது அந்தந்த நேரத்திலே தொழாமல் பிந்தி பிந்தி தொழக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா? நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே பாவமீட்சி பெறுங்கள், தௌபா செய்து கொள்ளுங்கள். இன்றுடனே உங்களை நீங்கள் மாற்றிக் கொள்ளுங்கள். தொழுகைக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வருகின்ற அதாவது அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் அதாவது அவனுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் வருவதனை அவன் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு நேரமும் அவன் அதாவது மற்றவர்களிடத்திலே முறையிட்டுக் கொண்டு அவனுடைய கஷ்டத்தை செல் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே தொழுகை இல்லை. அந்த தொழுகை இல்லை என்பதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய அந்த தொழுகையை சரியான முறையிலே பேணி பாதுகாத்து தொழவில்லை என்பதற்காக வேண்டிதான் பெரும்பான்மையான அவர்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் வருவதற்கான காரணமாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே தொழுகை அதாவது ஆங்காங்கே பள்ளிகளிலே அதானுடைய வேலைகளிலே அதான் சொல்லப்படுகின்றது, தொழுகையுடைய நேரங்களிலே அதான் சொல்லப்படுகின்றது, வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபஜ்ருடைய நேரத்திலே அதான் சொல்லப்படுகின்றது, அதனை கேட்டுவிட்டு அப்படியே உறக்கத்திலே இருக்கின்றார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியும்? எப்படி அவர்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை ஏற்படுத்த முடியும்? அதாவது நிம்மதியை எதிர்பார்க்க முடியும்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்தவித காரணமும் இல்லாமல் நீங்கள் தொழுகையை பிற்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். கடுமையான தண்டனைகளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எதுவரைக்கும் தான் இந்த அதாவது நாங்கள் தொடர்ந்து தொழுகையுடைய விடயத்திலே பராமுகமாக இருக்க போகின்றோம். எங்களுடைய மரணம் அடுத்த நிமிடமே வரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த நிமிடமே நாங்கள் தொழு அதாவது எங்களுடைய மரணத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையிலே தான் இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே நாங்கள் தொழுகையை பிற்படுத்தாமல் அந்தந்த நேரத்திலே தொழுவது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையுடைய விடயத்திலே உங்களுடைய குடும்பத்துக்கும் நீங்கள் அதனை பற்றி அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகையுடைய முக்கியத்துவத்தை சொல்லி அவர்களையும் தொழ வையுங்கள். அவர்களையும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் அவர்களுக்கு தொழுகையுடைய விடயத்திலே தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவிக்கொள் ஏவிக்கொண்டே இருங்கள். அவர்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலே அவர்கள் எழாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்களா, அவர்களை எழுப்பி அவர்களை தொழ வையுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உங்களுடைய குழந்தைகள் ஏழு வயதாகின்ற நேரத்திலேயே அவர்களை தொழ வையுங்கள், தொழுமா தொழுமாறு தொழுமாறு ஏவுங்கள். அவர்கள் பத்து வயதை அடை அடைந்து விட்டால் அவர்களுக்கு அடித்து தொழ வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அதே போன்று அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாருக்கெல்லாம் அதாவது மறதியாக அல்லது தூக்கத்தின் காரணமாக தொழுகையை யாரெல்லாம் அதாவது தவற விடுகின்றார்களோ அவர்கள் அந்த தொழுகையை கட அதாவது அந்த தொழுகையை நிறைவேற்றுவது, அந்த தொழுகையை கலா செய்வது மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. எனவே தூங்கி இருக்கக்கூடியவர் எழும்பி அதாவது முதல் வேலையாக அந்த தொழுகையை கலா செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு மனிதனுக்கு மறதி காரணமாக தொழுகை விடுபடுகின்றதா, அப்படிப்பட்டவர்கள் நினைவு வந்த உடனே அந்த தொழுகையை கலா செய்வது, தொழுவது மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், யாரெல்லாம் ஒரு தொழுகையை மன்னசிய சலாத்தன் அவ் நாம அன்ஹா, யார் ஒரு அதாவது ஒரு தொழுகையை மறந்து விட்டாலோ அல்லது ஒரு தொழுகையை விட்டு அவருக்கு தூக்கம் அவரை மிகைத்து விட்டாலோ அதற்கான நிவாரணம், அதற்கான அதாவது தண்டம் என்னவென்று சொன்னால் ஃபகஃபாரத்து, அதனுடைய கஃபாரா அவருக்கு அந்த தொழுகை அந்த அதாவது அவருக்கு நினைவு வந்த நேரத்திலே அவர் அதனை தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதனுக்கு அதாவது ஒரு தொழுகை மறதி காரணமாகவோ அல்லது தூக்கத்தின் காரணமாகவோ கலாவாகின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு தொழுகையோ அல்லது இரண்டு தொழுகையோ அதா அதான் அவருக்கு நினைவு வார நேரத்திலே அல்லது அவர் தூங்கி எழுந்த உடனே அவர் அதனை ஒன்றன் பின் ஒன்றாக கலா செய்வது முக்கியமான கடமையாக இருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தொழுகையுடைய விடயத்திலே நாங்கள் கடமையான தொழுகையை மட்டும் நாங்கள் கடமையான தொழுகையுடன் எங்களுடைய தொழுகை தொழுகை என்ற வணக்கத்தை நாங்கள் நிறுத்தி கொள்ளாமல் சுன்னத்தான தொழுகையிலே நாங்கள் முக்கியத்துவம் செலுத்துவது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஏனென்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவாக இருக்கின்றது. முதலிலே ஒரு மனிதனுக்கு அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மறுமை நாளிலே முதல் முதலாக ஒரு மனிதத்திலே கேள்வி கேட்கப்படக்கூடியது அவனுடைய பருதான தொழுகையை பற்றித்தான். எனவே அந்த தொழுகையை சரியான முறையிலே அவன் பேணி பாதுகா பேணி பேணி பாதுகாத்து தொழுதிருந்தால் அது அவன் சோர் சுவர்க்கம் போ போவதற்கு காரணமாக அமைகின்றது, அதுவே அவனுக்கு போதுமானதாக இருக்கின்றது. ஆனால் அவனுடைய தொழுகையிலே அதாவது குறை இருக்கும் என்று சொன்னால் அந்த தொழுகையை சரியான முறையிலே பேணி பாதுகாக்காமல் அல்லது அதாவது ஒவ்வொரு தொழுகையுடைய வாஜிபுகளிலேயோ அல்லது ருக்குன்களிலேயோ ஏதாவது குறை வந்திருந்தால் இவன் தொழக்கூடிய இந்த நஃபிலான தொழுகை இருக்கின்றதா என்று கேட்கப்படும். அப்படி நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் இருந்தால் ஃபர்லான தொழுகையிலே வந்த இந்த குறைகள் அதிலே நிவர்த்தி செய்யப்படும். இதே போன்றுதான் ஏனைய அமல்களுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இப்படியும் எங்களுடைய தொழுகைகளிலே நாங்கள் உள்ளச்சோ அதாவது உள்ளட்சத்தோடு தொழக்கூடியவர்கள் அதாவது எங்களிலே மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றோம். தொழுகையுடைய விடயத்தில் நாங்கள் எங்களுடைய பர்லான தொழுகையிலே வரக்கூடிய குறையை நிவர்த்தி செய்வதற்கு சுன்னத்தான தொழுகைகளை அதிகமான முறையிலே தொழுது கொள்வது, அதிலே முக்கியமாக ராத்திபத்தான முன்பின் சுன்னத்துகள் ஒவ்வொரு தினமும் பன்னெண்டு ரக்காத்துகள் இருக்கின்றது. ஃபஜ்ருக்கு முன்னால் இரண்டு ரக்காத்து இருக்கின்றது. அதே போன்று லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துக்கள், மகரிபுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள், அதே போன்று இஷாக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள் என்று இந்த ராத்திபத்தான தொழுகைகளை நாங்கள் விடாமல் தொழுகின்ற நேரத்திலே பர்லான தொழுகையிலே வரக்கூடிய குறையை இது நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த தொழுகையுடைய விடயத்திலே முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். சுன்னத்தான தொழுகைகளே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று அதாவது இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலேயும் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு தக்வாவை கொண்டு அவர்கள் வசியத் செய்ததற்கு பின்னால் அவர்கள் முதலாவது கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த இன்பங்களும் அவனுடைய சொத்தாக இருந்தாலும் சரி, அவனுடைய பிள்ளை செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவனுடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களாக இருந்தால் வியாபாரம், இது போன்ற எந்த காரணமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அவனுடைய வாஜிபான ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் அது தூரமாக்க கூடாது. அது ஃபர்லான வாஜிபான தொழுகைகளை, கடமையான தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழுவதை விட்டும் அது அதாவது அவனை தூரப்படுத்தக்கூடாது, அவனை பராமுகமாக்க கூடாது என்ற விடயத்திலே ஒவ்வொரு ஒவ்வொரு முஃமினும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது எங்களுடைய அதாவது எங்களுடைய இந்த உலகத்திலே எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய எந்த அம்சமாக இருந்தாலும் சரி, அந்த விடயம் எங்களுடைய வாஜிபான ஃபர்லான தொழுகையுடைய விடயத்திலே அந்த ஃபர்லான தொழுகையை சரியான முறையிலே நிறைவே நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்ற விடயத்திலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அவர்கள் ஒருமுறை அதாவது சந்தையிலே பார்க்கின்றார்கள், ஒரு கூட்டம் அதாவது ஃபர்லான தொழுகைக்காக அங்கே பாங்கு செல்லப்பட்டவுடன் அப்படியே அந்த அதாவது அந்த அவர்களுடைய அந்த வியாபாரங்களை தொழில் துறவுகளை அப்படியே விட்டுவிட்டு பள்ளிக்கு செல்வதை பார்த்துவிட்டு கூறுகின்றார்கள். இவர்களை பற்றித்தான் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பெருமையாக கூறுகின்றான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலா. இவர்களை பற்றித்தான் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அவர்களுடைய வியாபாரங்களோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை ஞாபகம் கூறுவதை விட்டும், அதே போன்று தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் அவர்களை அப்புறப்படுத்த மாட்டாது, அவர்களை வீணடிக்க மாட்டாது, அதாவது அவர்களை தூரமாக்க மாட்டாது என்று அல் குர்ஆனிலே இவர்களை பற்றி தான் பெருமையாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான் என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அதாவது அந்த அந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எந்த சந்தர்ப்பமும் எங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எந்த விடயமாக இருந்தாலும் சரி, எல்லாம் தொழுகைக்கு பிறகுதான் என்பதனை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. யாரெல்லாம் காலையிலேயோ மாலையிலோ அதாவது தொழுகைக்காக பள்ளிக்கு செல்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்திலே அந்தஸ்துகளை கொடுக்கின்றான். அவர்கள் செல்லும் போது எல்லாம் ஒவ்வொரு அந்தஸ்தை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அதே போன்று இப்பிறிதொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ததஹர ஃபீ பைத்திஹி சும்ம பதா ثم مضى إلى بيت من بيوت الله ليقضي فريضة من فرائض الله كانت خطواته إحداهن إحداها تحط خطيئة والأخرى ترفع درجة. முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யார் தன்னுடைய வீட்டிலே உது செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய ஃபர்து, அதாவது அவன் மீது கடமையாக்கி கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்தான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையிலே எந்த ஒரு மாளிகையை நோக்கி அவன் அவன் நடந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் அவனுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு மற்றொரு எட்டுக்கு அவனுக்கு ஒரு அந்தஸ்து வழங்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. உங்களுக்கு அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வயர்ஃபஉ பிஹி தரஜாத் قالوا يا رسول الله بلى يا رسول الله قال إسباغ الوضوء على المكاره وكثرة الخطى إلى المساجد وانتظار الصلاة بعد الصلاة فذلكم الرباط. முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய, உங்களுடைய உங்களுக்கு பல அந்தஸ்துகளை இட்டு தரக்கூடிய சில காரியங்களை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்ட கேட்ட நேரத்திலே சஹாபாக்கள் சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் கூறுகின்றார்கள், இஸ்பாகுல் வுது அலல் மக்காரி, ஒரு மனிதனுக்கு கடும் கஷ்டமான நேரம், தண்ணியை நெருங்க முடியாத ஒரு நிலைமையிலே இருக்கின்றான், கூதல் காரணமாகவோ அவனுடைய நோய் காரணமாகவோ, அப்படி இருந்த நேரத்திலேயும் அவன் தொழு அவனுடைய உதுவை தொழுகைக்கான உதுவை பரிபூர்ணமாக செய்கின்றார்கள் என்றால், அதே போன்று ஒரு மனிதன் அதாவது அவனுடைய அதிகமான எட்டுகளை வைத்து பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு மனிதன், அதே போன்று இன்னொரு மனிதன் ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகையும் என் மீது இருக்கின்றதே என்று அதனை எதிர்பார்த்து ஆவலுடன் இருக்கின்றான். எனக்கு அடுத்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டிய கடமை இருக்கின்றது என்ற அந்த கடமை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இந்த மூன்று பேருக்கும் அல்லாஹு தஆலா அவர்களுடைய அதாவது அதாவது அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் அந்த நிலைமையிலே இருக்கின்ற நேரத்தில் எல்லாம் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பல அந்தஸ்துக்களை கொடுப்பதாக ரசூலுல்லாஹ் குறிப்பிடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் இது அதாவது இதை மட்டும் கூறாமல் இன்னொன்றை கூறுகின்றார்கள், ஃபதாலிக்குமுர் ரிபாத், இதுதான் அல்லாஹுடைய பாதையிலே அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வதற்கு சமமானதாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையிலே அதாவது யுத்தத்திலே நாங்கள் முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய அந்த காரியம் இருக்கின்றது, அந்த விடயத்துக்கு சமமானதாக இருக்கின்றது, அந்த நன்மை இருக்கின்றது என்று கூறிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியான அந்தஸ்துக்களை எங்களுக்கு இட்டு தரக்கூடிய தொழுகையை நாங்கள் ஏன் நாங்கள் வீணடிக்க வேண்டும்? அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரத்தில் மஆரிஜிலே அல்லாஹு தாலா அதாவது சில மனிதர்களை பற்றி கூறுகின்றான். அதாவது இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ. அதாவது மனிதன் பொதுவாகவே பேராசைக்காரனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். அதே போன்று அவனுக்கு இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற நேரத்திலே அதில் பொறுமை இல்லாமல், அதாவது பொறுமை இழந்து பதறக்கூடியவனாக இருக்கின்றான். வைதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ, அவனுக்கு அதாவது அல்லாஹு தாலா பரக்கத்துகளை கொடுக்கின்ற நேரத்திலே, செல்வ செழிப்பினை கொடுக்கின்ற நேரத்திலே அதனை கொடுக்காமல் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அல்லாஹு தாலா குறிப்பிட்டுவிட்டு, இது மனிதனுடைய ஹெல்ப் என்று குறிப்பிட்டு விட்டு கூறுகின்றான், இல்லல் முசல்லீன், அல்லாஹு தாலா தொழுகையாளிகளை விதிவிலக்காக்கின்றான். தொழுகையாளிகள் சரியான முறையிலே தொழக்கூடியவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள், அதாவது அவர்களிடத்திலே இந்த பண்பு இருக்க மாட்டாது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கெட்ட பண்புகளை, இழிவான பண்புகளை எங்களிடத்திலே இருந்து போக்கக்கூடிய அம்சமாக இந்த தொழுகை இருக்கின்றது. அதுதான் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்கபூத்திலே குறிப்பிடுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கா கேடான விடயங்களையும் வெறுக்கத்தக்க அதாவது விடயங்களை விட்டும் தடுக்கக்கூடிய அம்சமாக இந்த தொழுகை இருக்கின்றது. எனவே இந்த தொழுகைகள் ஒரு மனிதனை அதாவது கீழ்த்தரமான குணத்திலே இருந்து அவனை பாதுகாக்கக்கூடியவர்களாக, நல்ல குணத்தை அவனிடத்திலே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே யாரெல்லாம் சரியான முறையிலே தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழுகின்றார்களோ அவர்கள் இப்படியான கெட்ட குணங்களை விட்டும் தூர அப்புறப்படுத்தப்படுகின்றார்கள். ஹராமான காரியங்களை விட்டும், அதாவது சந்தேகத்துக்கிடமான காரியங்களை விட்டும் செய்வதை விட்டும் இவர்கள் தூரமாக்கப்படுகின்றார்கள். யாரெல்லாம் அதாவது அவர்களுடைய தொழுகையிலே உச்ச அதாவது உள்ளட்ச உள்ளட்சத்துடன் அவர்களுடைய தொழுகையை தொழுகின்றார்களோ அவர்களிடத்திலே இருந்து அல்லாஹு தாலா அதாவது அமானிதத்துக்கு மோசடி செய்வது, அதே போன்று கெட்ட குண இது அதாவது இப்படியான கெட்ட குணங்களை விட்டும் அல்லாஹு தாலா அவர்களை அப்புறப்படுத்துகின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுது வாருங்கள். இது பஹிய குர்பத்துன் துரக்கீக்கும், இது உங்களுடைய அந்தஸ்த அதாவது உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. உங்களை அதாவது உங்களிடத்திலே அதாவது உறுதியான ஒரு எண்ணத்தை உங்களிடத்திலே ஏற்படுத்தக்கூடிய, உங்களுடைய மனதிலே உறுதியான தன்மையை தரக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. அதே போன்று பாவத்திலே விட்டு பாவத்தை விட்டு உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே இந்த தொழுகையை நல்ல முறையிலே பேணி பாதுகாத்து தொழக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.